Welcome to Sethupathi Talks. இன்னைக்கு மும்மொழி கொள்கையை குறித்து ஒரு சிறிய அலசல். மும்மொழி கொள்கை என்றால் என்ன? நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, தேசிய கல்விக் கொள்கை. இன்னைக்கு என்ன சொல்றாங்க? அந்தந்த மாநிலம் மும்மொழி கொள்கையை அமுல்படுத்த வேண்டும். மும்மொழி என்றால் மூன்று மொழி. முதல்ல தாய்மொழியாகிய அந்தந்த மாநிலத்தின் தாய்மொழி. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், நம்மளுடைய தாய்மொழியானது தமிழ். ரெண்டாவது ஆங்கிலத்தை, மூணாவது நமக்கு பிடித்த மொழி என்னவா வேணா இருக்கலாம், அதை படிக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம திராவிட அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது காலகட்டங்கள் என்னவெல்லாம் நடந்துச்சோ மீண்டும் அதே போல மொழிப்போர் தியாகிகள் எப்படி அன்னைக்கு சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்களோ அதே போல திரும்பவும் படுகொலை நடக்க வாய்ப்பு இருக்கு, நம்மளெல்லாம் கொன்றுவாங்க, நம்மளெல்லாம் வந்து ஓட ஓட சுற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தோம்னா கிடையவே கிடையாது. அன்னைக்கு அந்த அளவுக்கு சோசியல் மீடியா கிடையாது. அதனால யாரோ ஒருத்தர் சொன்னதை அப்படியே நம்ம இளைஞர்கள் வந்து கடைபிடிச்சாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு சோசியல் மீடியால ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் என்ன நடக்குதுங்கிற நமக்கு தெரிய வருது. அதனால நம்ம மக்களும் தெளிவான தெளிந்த நீரோடை போல இருக்கும். அதனால நம்மளை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய national education minister Dharmendra Pradhan அவர் என்ன சொல்றாருன்னா, மும்மொழி, மூன்று மொழியை கட்டாயமாக படிக்கணும், அதில் தாய்மொழி கட்டாயமாக ஐந்தாவது மொழிக்கும் படித்தே ஆக வேண்டும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வைங்களேன், நம்ம வந்து எதுலடா நம்ம பசங்கெல்லாம் ஃபெயில் ஆகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டுவெல்த்து பப்ளிக்லாம் நடந்துட்டு இருக்குது. எதுலடா ஃபெயில் ஆகுறான்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸில் பாஸ் பண்ணிடுறான், இங்கிலீஷில் பாஸ் பண்ணிடுறான், மற்றபடி ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ அத்தனையுமே பாஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் தமிழில் மட்டும்தான் ஃபெயில் ஆகுறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் மொழியின் நிலைமை. மும்மொழி கொள்கையை நம்ம படித்தா என்னதான் தப்பு? இதில் நம்ம நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்ன சொல்ல வருது? இந்தியை தான் கட்டாயமாக படிக்கணும்னு சொல்கிறாங்களே. எந்த ஒரு இடத்துலையுமே இந்தியை கட்டாயமாக படிக்கணும்னு சொல்லவே இல்லை. உனக்கு பிடித்த மொழி எதை வேணால் படிக்கலாம். நம்ம இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டின் கல்வித்துறையுடைய அமைச்சர் பையன் அவர் சொல்றாரு, நான் ஏமா வந்து பிரெஞ்சு தாங்க நான் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு தமிழே வந்து தெரியாதுங்க, I don't know தமிழுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாருங்க. நம்ம வை ப்ரோ what bro இருக்கார் பாருங்க, அவர் நடத்தக்கூடிய பள்ளியிலேயே வந்து C B S E syllabus, I C S E syllabus, I C S E சிலபஸில் என்னது இன்டர்நேஷ்னல், அங்கே என்னென்ன கல்வியெல்லாம் படிக்கலாம். அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஏழை மாணவர்களுக்கெல்லாம் ஒரு கல்வி, பணம் படைத்த வசதி படைத்த பொருளாதாரத்தில் மேலோங்கி இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு கல்விங்கிறீங்க. அதைத்தான் நம்ம ஆளுங்க என்ன சொல்றாங்க, தேசிய கல்விக் கொள்கையை மூன்று மொழியை கட்டாயமாக படிங்க. அது என்னன்னே தெரியலைங்க. இந்த திமுக வந்து மீண்டும் எலெக்ஷன் வருதுன்னாவே இவங்க எடுக்கக்கூடிய முதல் ஆயுதமா என்ன இருக்குன்னா மொழி தான். அதிகமான உயிர் கொடுத்தவர்கள் யாருன்னா மொழிக்காக நம்ம தான். அதனால இவங்க மொழியை வச்சு நம்மகிட்ட கரெக்டாக காய் நகர்த்துறாங்க. இன்னைக்கு நாம தயவு செய்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் ஏமாறுற விதத்துல இல்லை.
யார் யார் என்னென்ன உணவு உண்ணணும்னு சொல்லி அவங்க தீர்மானிக்கணும்னு சொல்லி திமுக அரசாங்கம் சொல்லுது. ஆமாம், கரெக்ட். அப்போ நான் என்ன படிக்கணும்னு சொல்லி நான் தானே தீர்மானிக்கணும். அதை எப்படி நீ தீர்மானிக்கலாம்? இதைத்தான் படிக்கணும், இதை படிக்கக்கூடாதுன்னு. இப்போ ஒசூரில் இருக்காங்கன்னு வைங்களேன், ஒசூரில் கன்னடிகாஸும் இருக்காங்க, தமிழர்களும் இருக்காங்க. அதே போல் பெங்களூரில் இருக்கக்கூடிய சிட்டி பார்டரான அல்சூர்லேயும் தமிழர்களும் இருக்காங்க, கன்னடிகாசும் இருக்காங்க. இப்போ அவங்க கன்னடம் படிக்கிறவங்க கன்னடம் படிச்சுட்டு போட்டும், தமிழ் படிக்கிறவங்க தமிழ் படிச்சுட்டு போட்டோம். இப்போ இதே நாம கோவை மாவட்டத்தில் இருக்கோம். கோவை மாவட்டத்துல இருந்து பார்த்தோம்னா வாளையார் இருக்குது, காக்காச்சாவடி இருக்குது. காக்காச்சாவடிலேருந்து வாளையார் எல்லாம் தாண்டோம்னா கேரளா பார்டர் ஆயிருது. அங்கே இருக்கக்கூடிய பாலக்காடுலாம் பார்த்தோம்னா நம்ம தமிழ்காரங்க தான் அதிகமாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தமிழ் படிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி தந்த மாதிரி ஆயிருமே மும்மொழி கொள்கை வந்தால். அதையே நீங்கள் தடுக்கிறீங்க. நீங்கள் இப்படி இருமொழி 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 இருமொழின்னு சொல்லி இந்த நம்ம தமிழை அழிச்சது தான் மிச்சம். தயவு செய்து இனியா இந்த அரசாங்கம் திருந்த வேண்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மக்களும் திருந்தணும். சிந்திச்சு பாருங்க, மும்மொழி என்பது யாது? மூன்று மொழி கற்கணும். அந்த மூன்று மொழி எதுவாக வேணா இருக்கலாம். அதை இலவசமாக கற்றுக் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரே ஆசிரியர் தான், இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒரே ஆசிரியர் தான். அந்த இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியருக்கே தமிழ் சரியாக வரமாட்டேங்குது, இங்கிலீஷும் சரியாக வரமாட்டேங்குது. அப்புறம் எப்படி இருக்கக்கூடிய அப்படி இருக்கு அப்புறம் எப்படி இருக்கும் இந்த குழந்தைகளோட படிப்பு? அப்படிதான் இருக்கும். அதனால மத்திய அரசாங்கம் வந்து செய்யக்கூடிய சலுகைகளை நாம் வந்து மேம்படுத்திக்கணும், அதை நாம் வந்து வரவேற்கணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு? மும்மொழி கொள்கையை அமுல்படுத்தினால் மட்டுமே தான் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தமிழக அரசாங்கத்துக்கு தர முடியும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அமுல்படுத்துங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க. இதில் என்ன சொல்றீங்க? ஆ, நாங்கள் கொடுத்த ஜிஎஸ்டி மூலியமாக தான் தர வேண்டியது இருக்குது அப்படிங்கிறீங்க. ஆமாம், சரிதான். சென்ட்ரல் ஜிஎஸ்டிக்கும் போகுது, ஸ்டேட் ஜிஎஸ்டிக்கும் போகுது. சென்ட்ரல் ஜிஎஸ்டிலேருந்து சென்ட்ரல் வந்து நமக்கு அறுபது பர்சன்டேஜ் மானியம் வந்து தராங்க. இதில் மும்மொழி கொள்கையை நீங்கள் படிக்கிறதுக்கு என்னதான் தவறு? தயவு செய்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களே, இவர்கள் என்ன பண்ணுறாங்க? அரசியல் தேர்தல் வந்தாலே இந்த மொழிக் கொள்கை எடுத்துக்காங்க. அப்படித்தான் போன டைம் இதே போல நீட்டை நாங்கள் வந்தால் தடை பண்ணிடுவோம்னு சொல்லி அதுவும் கல்வியில தான் விளையாண்டாங்க. மீண்டும் இப்போ அரசியலில் அதே சதுரங்க விளையாட்டை தான் விளையாடுறாங்க மூன்று மொழி கொள்கைன்னு. தயவு செய்து தெளிவாக இருக்க வேண்டும். ஆனால் சவுகார்பேட்டையில் போய் தேர்தலுக்கு வாக்கு வேணா மட்டும் இந்தியில் எழுதிடுவாங்க. ஐயா கலைஞர் வந்து சொல்றாரு, ஏங்கய்யா வந்து தயாநிதி மாறன் அவர்களை வந்து நீங்க வந்து டெல்லிக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்க? ஆம், அவர் நன்காக ஹிந்தி பேச தெரிந்தவர், அதனால வந்து அவரும் நன்றாக உரையாடி நமக்கு வேணுங்கிற சலுகைகளை பெற முடியும்னு சொல்லி ஐயா கலைஞர் சொன்னதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். மூன்று மொழி கற்பது கட்டாயமாக்க வேண்டும். இன்னைக்கு வளர்ந்த நாடுகளாகிய அமெரிக்காவாகட்டும், சைனாவாகட்டும், ஜப்பானாகட்டும் பத்து ட்ரில்லியன் எக்கானமி டாலர்ஸ் அவங்க கிராஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நாம இன்னும் கிராஸ் பண்ணல. ஏன்? அவர்கள் அந்த அளவுக்கு கற்றுக்கொள்கிறார்கள். நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏசியாவின் மிகப்பெரிய நாடாக இருக்கக்கூடிய சைனா இன்னைக்கு பலமொழி கொள்கையை அவங்க கடைபிடிக்கிறாங்க. ஆங்கிலம் பயிலலாம், சைனீஸ் பயிலலாம், என்ன மொழி வேணா கற்கலாம். அதனால அவங்களுக்கு மற்ற நாடுகளிடையே பேசுவதும் சுதந்திரமா இருக்கு. ஆனா நாம நமக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு இருக்கோம், ஹிந்தி படிக்காத ஹிந்தி படிக்காத. ஆனா இங்க பக்கத்துல இருக்கிற மதரசால உருது கற்றுக் கொடுக்கலாம். அதுக்கு யாரு? நம்ம இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கமே எல்லா சலுகையும் பண்ணித்தராங்க. ஒவ்வொரு இளைஞர்களும் மாணவர்களும் சிந்திக்க வேண்டும். சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சியில் போய் படிக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் இருந்தால் போய் படித்து பல மொழிகளை கற்றுக்கலாம். நம்மக்கிட்ட இன்றைக்கும் வறுமை கோட்டின் கீழே எழுபது சதவீத மக்கள் இருக்காங்க. அத்தனை பேர்த்துக்குமே பல்வி கல்வித்துறை அமைச்சரும் தமிழக அரசாங்கமும் இதில் ஒரு கவனம் செலுத்தி ஏழை எளிய மாணவர்களுக்கு மும்மொழி கொள்கை மூலமாக பயனடை செய்வது ஒவ்வொரு அரசாங்கத்தின் கடமை என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.